Happy friendship day, நண்பர்கள் தின வாழ்த்துக்கள் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வியூவர்ஸ்க்காக. ஆகஸ்ட் நாலாம் தேதி இதை கொண்டாடுறாங்க. இதற்கான ஒரு ஹிஸ்டரி இப்போ நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் ஃப்ரெண்ட்ஷிப் டே வந்து ஜூலை முப்பதாம் தேதியே வந்து முடிஞ்சிடுச்சு வேர்ல்டில். ஸோ நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த கான்செப்ட் என்னன்னா ஆகஸ்ட் மாதம் ஃபர்ஸ்ட் சண்டே, அதாவது முதல் ஞாயிற்றுக்கிழமை தான் இந்தியாவில் வந்து இந்தியாவில் ஃப்ரெண்ட்ஷிப் டே வந்து கொண்டாடுறாங்க. இதற்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஒரு கெட் டுகெதர் ஆகி கொண்டாடலாம் அப்படின்றதுக்காக தாங்க. ஒரு கேதரிங்ஸ் வந்து ஞாயிற்றுக்கிழமை சண்டே லீவுனால எல்லாரும் சேர்றதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்ற ஒரு கான்செப்ட்னால தான் இந்தியாவில் ஃபர்ஸ்ட் சண்டே ஆஃப் ஆகஸ்ட் வந்து நண்பர்கள் தினமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நாளில் உங்கள் எல்லாரோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு கால் பண்ணிக்கோங்க. ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ், காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம எப்பவுமே மறக்கவே முடியாதுங்க. நமக்கு அதுக்கப்புறம் எத்தனையோ ஃப்ரெண்ட்ஸ், நெய்பர்ஸ், ஆஃபீஸ் கலீக்ஸ் எத்தனை பேர் வந்தால் கூட நம்ம அந்த ஸ்கூல் பருவம், அந்த பள்ளி பருவ நண்பர்கள், அதுக்கப்புறம் காலேஜ் நண்பர்கள், காலேஜ் ஃப்ரெண்ட்ஸோட நம்ம பயணித்த நாட்கள், கேதரிங்கா இருந்த நம்ம சமய காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்த அந்த நினைவுகளை வந்து நம்மளால மறக்கவே முடியாதுங்க. ஃப்ரெண்ட்ஷிப்னா பாண்டிங் தாங்க நினைவுக்கு வருது எனக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார், உலகநாயகன் கமல்ஹாசன் சார், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வருஷமா வந்து அதே ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழகிட்டு இருக்காங்க. எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து அப்படியே தான் இருக்கு. அதை வந்து பார்த்து பிரமிச்சிருக்கேன். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம எல்லாருமே இருக்கணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் சார், தல அஜித் சார், இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் நம்ம பார்த்துட்டே இருக்கோம். பல வருஷமா அவங்களுடைய பாண்டிங்கும் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இவங்களெல்லாம் பார்த்து நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பும் வந்து நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் என்ன சண்டை வந்தாலும் அதை சண்டை போடாமல் அவங்க எல்லாருக்கிட்டையுமே நம்மளுடைய பாண்டிங் வந்து ரொம்ப க்ளோஸாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேனல் சார்பாக நான் வந்து வேண்டிக்கிறேன். ஆக்சுவலாக இதோட ஹிஸ்ட்ரி நைன்டீன் ஃபிஃப்டி எயிட்டில் பராகேல ஸ்டார்ட் பண்ணிட்டு happy friendship day, international friendship டேன்னு அவங்க ஆரம்பிச்சுட்டு யூஎஸ் யூகேலலாம் பார்த்தீங்கன்னா ஜூலை முப்பதை வந்து ஃப்ரெண்ட்ஷிப் டேவா அனுசரிக்கிறாங்க. In fact international friendship day July முப்பதாம் தேதி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். என்னுடைய இன்ஸ்டாகிராம், யூடியூப், ஃபேஸ்புக்கில் போயிட்டு அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம். இன்டர்நேஷ்னல் ஃப்ரெண்ட்ஷிப் டே வந்து ஜூலை முப்பதாம் தேதி போட்டிருந்தேன். இன்னைக்கு இந்தியாவில் ஃப்ரெண்ட்ஷிப் டே. ஸோ அனைவருக்கும் நண்பர்கள் தின வாழ்த்துக்கள். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிட்டு சென்னை இந்தியன் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.